நல்ல ஆஃபர்ஸோட நகைகள் வாங்க ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் தான் கரெக்ட்.
உங்கள் இல்லத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் உங்கள் Metro Pipes and Fittings.
Usha Sunflower Oil.
Usha Sunflower Oil.
சரியானதும் சுவையானதும்.
Sri Gupta Sweets, Salem, Hosur.
மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை, மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களின் சங்கமம், திருச்சி மற்றும் சேலம்.
ஒரு நாள் package tour Salem to Tirupati, A P T D C, Andhra Pradesh Tourism and Development Corporation.
B M Govindachari, B M G Silk, Salem.
Hari Om. Namaste Hasti Sailesha Srimanambujalochana Sharanam Tva Prapannosmi Pranatartiharachuta Varadam Viradashritam Srinidhim Karunanidhim Sharanyam Sharanam Yami Pranatartiharam Harim. Ramanujadaya Patram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanathaaryam Vande Vedanta Deshikam. Lakshminath Samarambham Nathayamuna Madhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam. Neelatungastanagiritatee Suptamudbodhya Krishnam Parartyam Swam Shruti Satasirah Siddhamadhyapayanti Sochishtayam Rajanigalidam Yabalat Kritya Bhunkte Goda Tasyai Nama Idamidam Bhuya Evastu Bhuyah. அண்ணாவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, ஆண்டாள் கோஷ்டியினரே, நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய வணக்கங்கள். சுப்பிரபாதம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினத்திலே அனுபவிக்க இருக்கிறோம். ஐந்தாம் திருநாள் இன்றைய நாள். இந்த மார்கழி மாதத்திலே ஆண்டாள் நாச்சியார் நம் போன்றவர்கள் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக மிக அழகாக தொகுத்து கொடுத்த பிரபந்தம் Thiruppavai. இந்த ஐந்தாவது பாசுரத்தில் மிக அழகான விஷயங்களை எல்லாம் மிக உன்னதமாக நமக்கு தெளிவுபட எடுத்து கொடுத்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். பாசுரத்தை பார்ப்போம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய் என்பது இன்றைய ஐந்தாம் திருநாள் பாசுரம். மாயன் ஏராளமான மாயங்களை செய்யக்கூடியவன். அகடித கடிதா நியாயம்னு சொல்லுவார்கள். நடக்க முடியாதவற்றையெல்லாம் நடத்து காட்டுபவன். நடந்துவிடும் என்று நாம் நினைத்தோமே, ஆனால் அதை நடக்காதபடி செய்கிறவன். ஆகையினாலே மாயன் எல்லா விதமான மாயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவன், செய்யக்கூடியவன், மாயப்பெருந்தேவன் மாயன். மண்ணு வடமதுரை மைந்தன், யமுனை தீரத்தில் இருக்கக்கூடிய மதுராவல அவதாரம் பண்ணினவன். ஆகையினாலே மண்ணு மிகச்சிறந்ததான வட மதுரையினுடைய மைந்தனாயிருக்கக்கூடியவன். தூய பெருநீர் யமுனை துறைவன். யமுனைப்பதியிலே யமுனை என்கின்றதான அந்த திவ்யமான புண்ணியமான சப்த தீர்த்தங்களிலே மிக உன்னதமான ஒரு தீர்த்தமாக இருக்கக்கூடிய புண்ணிய நதியாக விளங்கக்கூடிய யமுனை கரையிலே அவதாரம் பண்ணினவன் கண்ணன். மாயன் மண்ணு வடமதுரை மைந்தன் தூய பெருநீர் யமுனை துறைவன். ஆயர் குலத்திற்கு, யாதவர் குலத்திற்கு மிக சிறந்த அணிவிளக்காயிருக்கக்கூடியவன் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு.
அந்த யசோதா பிராட்டி, தேவகி பிராட்டி இல்லையா, தேவகிக்கு மைந்தனாக அவதாரம் பண்ணி யசோதையினிடத்தில் வளர்ந்தவன். ஆகையினாலே தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாமோதரன் அப்படிங்கிறதான திருநாமம் பகவான் தன்னுடைய வயிற்றிலே உரலை கட்டி கொண்டு அவதாரம் பண்ணின பொழுது அப்படி நடந்த விவரத்தை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த தாமோதரன் அப்படிங்கிறதான திருநாமம். தாமம்னா கயிறு. அந்த கயிற்றை தன்னுடையிலே தன்னுடைய வயிற்றிலே கட்டிக்கொண்டு உரலோடு சேர்த்து கட்டிக்கொண்டு அப்படியே தவழ்ந்து நடந்தவன் தாமோதரன். கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் பேசுவார். அப்படிப்பட்ட மிக சிறந்ததான விவரத்தை சொல்லக்கூடியது தாமோதரன் அப்படிங்கிறதான திருநாமம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, அப்பேற்பட்ட எம்பெருமாளை, மாயனை, மண்ணு வடமதுரை மைந்தனை, தாமோதரனை சென்று நாம் சேவிக்க வேண்டும். எப்படி சேவிக்க வேண்டும்? தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. பகவானுடைய இருப்பிடத்திற்கே செல்ல வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சில பேர் கேட்கிறார்கள், கோயிலுக்கு ஏன் போகணும்? பகவானுடைய திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும். நம்முடைய பாதங்களிலாலே நடந்து நடை நடந்து திவ்ய தேசங்களினுடைய யாத்திரை செய்ய வேண்டும். தூயவர்களாய் மனதாலும் உடலாலும் மெய்யாலும் தூயவர்களாய் செல்ல வேண்டும். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, நல்ல மலர்களை எல்லாம் அவனுடைய திருவடியிலே தொழுது தூவி அவனுடைய திருநாமங்களை வாயினாலே பாட வேண்டும். நாம சங்கீர்த்தனம் பண்ண வேண்டும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அவனுடைய திருமேனி அழகை நம்முடைய மனதினாலே சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திப்பதினாலே நம்முடைய பிழைகள், பல ஜென்மாக்களாக நாம் செய்து வைத்திருக்கக்கூடிய சஞ்சித கர்மம் என்று சொல்லப்படக்கூடிய போய பிழையும் அவையெல்லாம் அழிந்து போகும். புகுதருவான் நின்றனவும், இனி வருகாலங்களிலேயும் நாம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் தீயிலேப்பட்ட பஞ்சு போல எரிந்து போகும், தீயினால் தூசாகும் செப்பு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக அருளி செய்திருக்கிறார். நாம் கோயிலுக்கு செல்லுகிறோம், அர்ச்சகர் சுவாமி திருவாராதனம் பண்ணி அந்த கற்பூர ஹாரத்தி மங்கள ஹாரத்தி காட்டுகிறார். நாம் என்ன பண்ணுகிறோம் என்று சொன்னால் கண்களை மூடி தரிசனம் பண்ணுகிறோம். அப்படி பண்ணக்கூடாது. கண்களை அகல விரித்து நன்றாக அந்த திருமேனி அழகை ஆறப் பருக வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்கு சென்று அமர்ந்து கொண்டு அந்த பகவானுடைய திருமேனி அழகை கண்களை மூடி நம் மனதிலே இருத்தி கொண்டு பார்க்க வேண்டும். ஆக அர்ச்சகர் சுவாமி திருவாராதனம் பண்ணி அந்த மங்களஹாரத்தி பண்ணுகிற பொழுது கண்களை விரித்து பகவானை தரிசனம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதான விஷயத்தை சொல்லுகிறார். ஆகையினாலே வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த ஐந்தாம் பாசுரத்தினாலே பகவானை நினைக்க வேண்டும். பகவானுடைய இருப்பிடத்திற்கு சென்று தூய மலர்களை கொண்டு தொழுது அவனுடைய திருநாமத்தை பாட வேண்டும் அப்படிங்கிறதான விஷயத்தை மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அதனாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போகும். இந்த பாசுரத்தை பாராயணம் பண்ணுவதனாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போகும் அப்படிங்கிறதான உயர்ந்த விஷயத்தை இந்த பாசுரத்தில் காட்டி கொடுத்திருக்கிறார் என்பதை சொல்லி நாளைய தினமும் இதே நேரத்தில் மறுபடியும் சந்திப்போம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
உங்கள் அசோகா டிவியில் தினம்தோறும் நிகழ்ச்சியில் சேலத்தில் இன்று நடைபெறும் விளம்பரங்களும் தகவல்களும் காலை ஒன்பதரை மணிக்கும் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கும் காண தவறாதீர்கள்.
இருநூறுக்கு மேற்பட்ட தமிழ்நாடு உள்ளூர் தொலைக்காட்சிகள் மற்றும் பிற மாநில தொலைக்காட்சிகளை அசோகா டிஜிட்டல் ஆப்பை டவுன்லோட் செய்து அதில் அசோகா டிவி சேனல் நம்பர் மூணில் கண்டு மகிழலாம்.